நான் வந்து அரசாங்க ஆஸ்பத்திரிக்கு போயிருந்தேன். அதாவது என்ன பிரச்சனைனா, காது வந்து வறண்டு போச்சுங்க. வேறு எந்த பிரச்சனையும் இல்லை. அதில் ஏதாவது சொட்டு மருந்து விட்டால் அது வந்து சரியாயிடும். அழுக்கு இருந்தால் கூட வெளியில் வந்துடுங்க. அதுக்காக தான் டாக்டர்கிட்ட போனேன். ஆனால் அவங்க பார்த்தீங்கன்னா, இந்த பாருங்கள், கண்ணுக்கு ஒரு சொட்டு மருந்து ஒன்று கொடுத்துருக்குறாங்க. அதுவும் கூட இங்கே பாருங்கள், அந்த மாத்திரையை பார்த்தீங்களா? இது என்ன மாத்திரை நல்லா தெரியுதுங்களா? இந்த மாதிரி இந்த மாத்திரையை கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். இதான் அவங்க கொடுத்த மாத்திரை. இந்த மாத்திரை இந்த பாருங்கள், இந்த மாத்திரை இது. அப்புறம் இங்கே பாருங்கள், இந்த மாதிரி மாத்திரை கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த மாத்திரைக்கும் நான் சொன்ன பிரச்சனைக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்குதான்னு நீங்களே பாருங்கள். இதை மாதிரி தப்பான மருந்தை கொடுத்து கொடுத்தா ஏற்கனவே வந்து ரத்த சோகையை வர வச்சுட்டாங்க. அதையே சரி பண்ண முடியாமல் நான் அவஸ்தைப்பட்டுருக்கிறேன். இதை மாதிரி அவங்க பணம் சம்பாதிக்கிறதுக்காக அநியாயமாக தப்பு தப்பான மருந்துகளை கொடுத்து நம்மளை நோயாளி ஆக்குறாங்க. கடைசி வரைக்கும் அதை சரி பண்ண விட மாட்டேங்கிறாங்க. இங்கே பாருங்கள், இதை வந்து யாருக்கிட்ட சொன்னால் புகார் செஞ்சால் இதை நடவடிக்கை எடுப்பாங்கன்னே தெரியல. அவங்க பணம் சம்பாதிக்க அநியாயமாக இந்த மாதிரி பிரச்சனையை உண்டு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. யாருக்கிட்ட புகார் செய்யலாம் நீங்களே சொல்லுங்கள்.